வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துருப்பது ஸ்ரீ சக்தி சோலார். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா பழனியப்பபுரத்தில் நம்ம வந்து ஒரு 1 HP, அதாவது கிட்டத்தட்ட 1 HP தான். ஆனால் நம்ம வந்து 2 HP motor provide பண்ணியிருக்கோம். ஸோ மினிமம் பேனலில் இவங்களுக்கு ரன் பண்ணி அந்த 400 அடியில் தண்ணி வெளியே எடுத்து கொடுக்கணும். ஏன்னா இவங்களுக்கு வந்து பட்ஜெட் வந்து என்னால் இவ்வளோ தான் அமௌண்ட்டு தர முடியும், இந்த மாதிரி தான் சொல்யூஷன் இருக்கான்னு ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க டைம் கொடுத்துருந்தோம். அப்போ அந்த மாதிரி ஏன்னா அவங்க ரொம்ப எனக்கு இந்த இடத்துல வழியே இல்லை, என்னால் பண்ணி எனக்கு இந்த இடத்துல இவங்க வந்து பண்ணி பண்ண வச்சுருக்காங்க. தண்ணி வந்து காசு கொடுத்து இதுக்கு முன்னாடி என்னென்னா இவங்க மோட்ரு வந்து ஜென்ரேட்டரை வந்து கம்ப்ரஸர் விட்டு அட்டாச் பண்ணி தண்ணி வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது அடிக்கடி இந்த புள்ளி கம்ப்ளைண்ட்டில் மோட்ரு காயில் போயிட்டு அப்படின்னு அடிக்கடி பிரச்சனை வந்துகிட்டே இருந்தது. ரெண்டாவது இவங்களுக்கு எஸ்டிமேட்டும் செலவு வந்து அதிகமாகிட்டே இருக்குது. ஏன்னா பெட்ரோல் ஊற்றி தான் இந்த இது அடிக்க வேண்டியிருக்கு. அப்படி போனால் இந்த இடத்துல வந்து அவங்க அந்த பன்னியை வந்து பராமரிக்க முடியல. அப்போ அடுத்து என்ன பண்ணாங்கன்னா இவங்க வெளியே லாரி தண்ணி வாங்கி வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அதுவும் சில நேரம் வந்து தண்ணி வந்து காசு கையில் இருக்கும், சில நேரம் இருக்காது. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, அப்போ அவங்க வந்து சோலார் இப்படி நீங்கள் சோலார் ஒரு பையன் இருக்கான், நீங்கள் இப்போ யூஸ் பண்ணுங்கள், அவங்கள்ட்ட கால் பண்ணுங்கள், அவங்க பண்ணி தருவான்னு எனக்கு வந்து இந்த நம்பரை அவங்க தந்துருந்தாங்க. இடத்த பார்த்தோம். அப்போ அவங்க ரொம்ப பட்ஜெட் கம்மியாக இருந்தது. இல்லை இந்த பட்ஜெட்டில் பண்ணோன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அவங்க வேண்டுகோளுக்கு இணங்க இந்த மாதிரி இந்த ஒரு பட்ஜெட் ப்ராஜெக்டை பண்ணணும். உண்மையிலே தண்ணி வந்து அவங்களுக்கு வந்து தண்ணி கம்மியாக தான் வந்துட்டு. நம்ம எப்பவுமே எல்லா வீடியோவுமே தண்ணி வந்து பயங்கர ப்ரெஷராக வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல என் ப்ரெஷர் கம்மியாக இல்லைன்னா பேனல் வந்து கம்மி, ஆனால் 400 அடிலையும் தண்ணி இழுக்குது. அதுதான் உங்களுக்கு இந்த மாதிரி தேவைப்படுச்சுன்னா கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.